வணக்கம் உறவுகளை, நான் உங்கள் எழுத்தாளன் க.பிரபு தமிழன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சியினுடைய 38வது காணொலியை பார்க்க போகிறோம். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனாரால் இயற்றப்பட்டது. பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். சாரி, தொடர்ந்து வந்து நம்ம வந்து மதுரை காஞ்சியினுடைய பகுதிகளை பார்க்கும்போது கடந்த சில காணொலிகளாக பார்த்தோம்னா மதுரை மாநகரையும் அங்கு இயங்கக்கூடிய அங்கே நகரத்தார் எப்படி இருக்கிறார்கள், அந்த தெருக்கள், வீதிகள், அங்கே நாளங்காடி, காவலர்களோட உடைகள், சிறப்புகள், அதன் தொடர்ச்சியாக விழாக்கள் எப்படி இருந்துச்சு, அங்கே என்னென்ன கொடி இருந்தது, அரசர்களோட நிலை, தோற்ற அரசர்களுக்கு இங்கே வச்சு அவங்களோட நாட்டு கொடியையும் அந்த மாளிகையில் சிறைப்பட்டிருக்க மாளிகையில் நட்டு அவங்கள சிறப்பித்திருப்பது ஒரு பெருமைக்குரிய ஒரு செய்தியாக கடந்த காணொலிகளில் பார்த்துட்டு இருந்தோம் தொடர்ச்சியாக. அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அமணப்பள்ளி, வரிகள் 475லேருந்து 487 வரைக்கும். சரி வாங்க பாடலுக்கு செல்வோமே. வண்டு பட பழுநிய தேன் ஆர் தோற்றத்து பூவும் புகையும் சாவகர் பழிச்ச சென்ற காலமும் வரூஉம் அமயமும் நின்று இவன் தோன்றிய ஒழுக்கமோடு நன்கு உணர்ந்து வானமும் நிலனும் தாம் முழுது உணரும் சான்று கொள்கை சாயா யாக்கை ஆன்று அடங்கு அறிஞர் செறிந்தனர் நோன்மார். இதுதாங்க இந்த பாடல், ஒரு சிறிய பாடல் அந்த அமணப்பள்ளியை பற்றி. ஆனால் ஒரு ஒரு பள்ளியும் அதில் வந்து நம்மளுக்கு விளக்கிட்டு வந்தாங்க தொடர்ச்சியாக, கோவில்கள், மற்ற பௌத்த பள்ளிகள்ன்ற மாதிரி. ஸோ அந்த இதில் வந்து நம்ம இப்போ பார்க்கும்போது அமணப்பள்ளி இது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எப்படி இருந்தார்கள் அந்த அமண துறவிகள் என்பது தான். அவர்கள் எப்படி இருந்தாங்கன்னு பார்த்தோன்னா, அகன்ற அறிவும் அதனை காட்டிக்கொள்ளாத அடக்கமும் கொண்டு வாழ்ந்த ஆன்றடங்கு அறிஞர்களாக அவங்க இருந்தார்களாங்க. அவர்களுக்கு செறிவும் உடையவர்கள். அடக்கம் என்பது பகட்டு இல்லாமை, செறிவு அறிவில் செறிவு, ஆன்ற அறிவு என்பது பல்துறையிலும் பரந்திருக்கும் அறிவு. அதுதாங்க அவர்களின் கொள்கைகள் பார்த்தீங்கன்னா சால்பினை உடையது. உடல் சாயாமல் ஓய்வு எடுத்துக்கொள்ளாமல் உலகுக்கு உதவுபவர்கள். தேன் நாவில் இனிப்பது போல் அவர்களின் தோற்றமும் பார்வைக்கு இனிக்குமாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு சொல்லியிருக்காங்க இந்த ஒரு வரி. சாவகர் என்போர் அந்த நோம்பிகளின் மாணாக்கர்கள், நோம்பிற்கு தொண்டு செய்வோரும் சாவகர்கள். சாவகர் என்பதால் இவர்கள் சமணத்துறவியர் என்றும் கருதலாம். இந்த காலத்தை எல்லோரும் அவரவர்களுக்கு தெரிந்த அளவில் பார்க்கின்றனர். ஆனால் இந்த துறவிகள் எப்படி பார்த்தார்கள் என்று பார்த்தோம்னா, கடந்த காலத்தை எண்ணி பார்த்து அதனால் எதிர்காலத்தில் நிகழப்போவதையும் தெளிவாக உணர வல்லவர்களாக அந்த சான்று துறவிகள் இருந்தார்கள். எதிர்காலத்தில் நிகழ்ப்போவதையும் தெளிவாக உணர வல்லவர்கள் அவர்களாக இருந்தார்கள். ஆசிவகம்ன்ற ஒரு மதம் இருந்துச்சுன்னு சொல்லியிருப்போம் நம்ம, ஐயனாரப்பனுடைய மதம். அந்த ஒரு மதம் சொல்லக்கூடாது, அதை வந்துட்டு ஒரு இயக்கம் சொல்லலாம். இப்போ இந்த அமணமும் சரி பௌத்தமும் அதுவும் ஒரு மதம் கிடையாது, ஒரு இயக்கங்களாக தான் அந்த காலத்தில் வந்துட்டு வைதிகத்தை எதிர்த்து போராடிய ஒரு சில இயக்கங்கள் அமணம், பௌத்தம், ஆசிவகம், இதெல்லாமே கடவுள் கோட்பாடு இல்லாமல் இயங்குக்குன்னு ஒரு இயக்கங்கள். இதில் பார்த்தோன்னா நம்ம வந்துட்டு ஏன் இந்த இடத்துல கொண்டு வரேன்னு பார்த்தோன்னா வந்துட்டு நம்மளுடைய இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழர்களுடைய இது வந்துட்டு தொலைநோக்கு பார்வை, அந்த காலத்தில் வானியல் ஆய்வுகள் எல்லாமே இருக்கும். நமக்கு நடக்க போவது நடக்கவிருப்பது எல்லாமே வந்துட்டு அந்த ஒரு கோள்களின் அடிப்படையால் தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். நவகோள் கூடி மாண்பு உப்பின்னு சொல்லிட்டு கோள் நூல்லேருந்து இருந்த ஒரு வாக்கியங்கள். அதே நோக்கத்தெல்லாம் இவங்களும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அமணர்களை இருக்கும்போது ஏன் நாங்கள் ஆசிரியர்கள் கொண்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா, அசோகர் வந்துட்டு 10,000 ஆசிரியர்களை கொன்றாருன்னு தெரியும், வரலாறுகள் இருக்குது தெளிவாகவே. ஆசிரியர் முதல் இன அழிப்பு. அப்படி வந்துட்டு 10,000 ஆசிரியர்கள் கொல்லும் போது ஆசிரியர்கள் துறவிகள் வந்துட்டு என்ன செய்வது ஏது செய்வதுன்னு தெரியல, ஏன்னா இருக்க முடியாது உங்களால். அப்படி இருக்கும்போது வந்துட்டு தமிழ்நாட்டில் இருந்தவங்க சேஃபாக இருந்தாங்க. பட் ஆனால் நம்ம வெளியே இருந்தவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா இந்த அமண இயக்கங்களுடைய தழுவுன மாதிரி அவர்களுக்கு நிழலில் வந்துட்டு இயங்க ஆரம்பித்தார்கள். அதனால தான் இன்றைக்கி நம்ம ஆசீவகத்தினுடைய நிறைய கோட்பாடுகள் பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து அமணத்துடைய இயக்கத்தினுடைய நூல்களில் நம்ம பார்க்க முடியும் அந்த கோட்பாடுகள். ஸோ இதையும் நான் அதுலேருந்து தான் கொண்டுட்டு வர பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க எல்லாருமே ஒரே சாரார் தான், ஒரே சாரார் என்னென்னா வைதிகத்தை எதிர்த்தார்கள். அவங்கவுங்களுக்கு ஒரு சின்ன சின்ன கோட்பாடுகள் எல்லாமே கொஞ்சம் கருத்தியல் வேறுபாடுகள் இருக்கும், அதுதான் இருக்குமே தவிர்த்து மற்றபடி பெரிய ஒரு வேறுபாடுகள் கிடையாது அவர்களுடைய இயக்கம் சார்ந்து. ஏன்னா எல்லாமே மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் தான் வந்துட்டு ஒரு ஒரு இயக்கங்களும் செயல்பட்டு இருந்தது. அறிவியல், மருத்துவம் இதெல்லாம் கொடுக்கணுன்ற ஒரு கொள்கைகள்லாம் அதுதான் இந்த இடத்துல நம்ம கூட்டுறோம். இப்போ வந்துட்டு இதில் பார்த்தோன்னா அவங்க வந்துட்டு எதிர்காலத்தை வந்துட்டு கணிப்பவர்களாக இருந்தார்கள் என்பதை வந்துட்டு இங்கே தெளிவாக இந்த ஒரு நூல் இந்த ஒரு பாடல் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தம்மை சூழ்ந்துள்ள ஒக்கல் தம்மை நாடி வரும் ஒக்கல் ஆகியோரின் எதிர்காலம் பற்றியும் அறிந்துரைக்க வல்லவர்களாக இருந்தார். அதுதான் எதிர்காலத்தை பற்றி சொல்லவர்கள். இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய ஜோதிடம் என்ற மாதிரி தான். இதுதான் மக்களே அமண பள்ளிகள் அவங்க எப்படி இருந்தாங்க என்பதை தான் இந்த இடத்துல சொல்ல வராங்க. நல்லா இனிமையாக பேசுவார்கள், நெறி தவறாமல் இருப்பது வாழ்வது எல்லாமே அவங்கள பற்றி பேசிக்காக சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து கூடுதல் செய்தியாக வந்துட்டு கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலத்தை வந்துட்டு கணிப்பவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் இந்த அமண துறவிகள். இதுதான் இந்த அமணப்பள்ளியினுடைய தொகுப்பு. நன்றி, வணக்கம் மக்களை. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.